லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரவுடிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. மூன்று மாவட்டங்களில் உள்ள நானூறு ரவுடிகளின் நடவடிக்கைகளை போலீசார் கண்காணித்து வருகின்றனர். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மூன்று மாவட்டங்களில் ரவுடிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் நானூறு ரவுடிகளின் நடவடிக்கைகளை போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். முழுமையான விவரங்களோடு எமது தலைமை செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுடலைக்குமார், விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கூலிப்படையினர் மற்றும் ரவுடிகளை கண்காணிக்க தமிழக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. மட்டுமின்றி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரவுடிகளை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கும் அனைத்து மாவட்ட எஸ்பிக்களுக்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி உத்தரவிட்டிருக்கிறார். ஒரு ரவுடிக்கு தலா ஒரு போலீசார் வீதம் இரண்டு ஷிப்டுகளில் இரண்டு போலீசார் நியமிக்கப்பட்டு மிக நெருக்கமாக கண்காணித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் காவல்துறையினர் தயாரித்த பட்டியலில் எழுநூறு ரவுடிகளில் அறுநூறு பேர் தற்பொழுது சிறையில் இருக்கிறார்கள். மீதமுள்ள நூறு பேரை கண்காணிக்கும் பணியில் அவருடைய பட்டியல் தயாரிக்கப்பட்டு அவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் காவல்துறையினர் தயாரித்த பட்டியல்களில் எண்ணூறு ரவுடிகளில் அறுநூறு பேர் சிறையில் இருக்கிறார்கள். மீதமுள்ள அந்த இருநூறு ரவுடிகளை கண்காணிக்கக்கூடிய அந்த பணி என்பது நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி தென்காசி மாவட்டத்தில் தயாரிக்கப்பட்ட பட்டியலில் இருநூற்றி ஐம்பது ரவுடிகளில் நூற்றி ஐம்பது பேர் சிறைகளில் உள்ளனர். மீதமுள்ள அந்த நூறு பேரை கண்காணிக்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. ரவுடிகளுக்கு உதவிகள் செய்தாலோ அல்லது அடைக்கலம் கொடுத்தாலோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களை பொறுத்தவரையில் தென்காசி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் தான் தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பு வகித்து வருகிறார். இந்த இரண்டு மாவட்டங்களிலும் இந்த பட்டியல் தயாரிக்கும் பணி நிறைவு பெற்று ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் ஒரு காவல்துறையினர் வீதம் அந்த கண்காணிப்பு பணி என்பது நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு ஷிப்டுகள் போடப்பட்டு இந்த ரவுடிகளை வந்து காவல்துறையினர் கண்காணித்து வருகிறார்கள். மொத்தத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மூன்று மாவட்டங்களில் நானூறு ரவுடிகளின் நடவடிக்கைகளை தொடர்ந்து காவல்துறையினர் கண்காணித்து வருவதாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேவைப்பட்டால் அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கும் உத்தரவிட்டிருக்கிறது. அதன்படி கடும் நடவடிக்கையானது திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.